வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திவ்யபிரபந்தம். இன்று periyalwar thirumozhi இரண்டாம் திருமொழி, பாடல் 13. வண்ண மாடங்கள் சூழ் திருக்கோஷ்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தினில் எண்ணெய் சுண்ணம் எதிரெதிர் தூவிட கண்ணன் முற்றம் கலந்து அலராயிற்று. இந்த பாடலின் பொருள், அழகிய மாட மாளிகைகளால் சூழப்பட்டது திருக்கோஷ்டியூர். அந்த ஊரில் கோயில் கொண்டுள்ள பெருமான் கேசவன் எனும் பெயருடையவன், சிறந்த குணங்கள் நிரம்பிய முழுமையானவன். அந்த கண்ணனின் பிறப்பினால் நந்தகோபனின் மாளிகையில் ஆனந்தம் நிலவியது. அதன் காரணமாக ஆயர்பாடியினர் எண்ணெயும் மஞ்சள் பொடியும் மகிழ்ச்சியால் ஒருவர் மீது ஒருவர் தூவிக்கொண்டனர். அதனால் பரந்த அழகிய நந்தகோபனின் முற்றம் மஞ்சளும் எண்ணெயும் கலந்து சேராகிவிட்டது என்கிறார் பெரியாழ்வார்.